Madam, ஒரு Train கடந்த காலம், அதாவது இறந்த காலத்துக்கு போகுது. அப்போ neenga yenna pannuvinga? இந்த Train போயிட்டே இருக்கு, எல்லா வருஷங்களையும் தாண்டி கடந்த வருஷங்களெல்லாம் பின்னாடி போ பின்னாடி போயிட்டே இருக்கு. அப்போ neenga yenna pannuvinga? எந்த வருஷத்துல போய் இறங்குவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஆ போனோன்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் போய் இறங்குவேன். ஏன்னா என்னோடய ஸ்கூல் டேஸ் அப்போது டென்த்து படிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் மேடம், என்ன காரணம்?
டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இதெல்லாம் வந்து லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு காலம், அனுபவம், ஃப்ரெண்ட்ஸு, அந்த அந்த என்ஜாய்மெண்ட்ஸு, அந்த அந்த சூழ் காலம் அது வந்து ரொம்ப பிடிச்சது.
அனுபவம், காலங்கள்.
அதனால் திருப்பி போகணுன்னு நினச்சா நான் அந்த காலகட்டத்துக்கு தான் போவேன்.
எந்த ஸ்கூலுங்க மேடம்?
Presentation convent.
ஓ, இங்கே இருக்கு கோயம்புத்தூர்.
ஆமாம், ஆ அங்கே தான். அங்கே
உங்க அங்கே உங்களுக்கு பிடிச்ச நினைவுகள்,
அங்கே பிடிச்ச நினைவுகள்னால் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிளேயிங் கிரவுண்டில் உட்காந்து எல்லாம் அரட்டை அடிக்கிறது, எல்லோரும் சேர்ந்து வெளியில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் சாரி ஸ்கூல் கட் அடிச்சுட்டு மருதமலை போவோம், கோயிலுக்கு போவோம், பேரூர் போவோம், அந்த மாதிரி போவோம். நல்லா மேமை கலாய்ப்போம். அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் செட்டு ரொம்ப ஜாலியான செட்டு. டுவெல்த்து முடித்து நாங்கள் வெளில வரும்போது எங்கள் மேமே எங்களை பார்த்து ஃபீல் பண்ணாங்க, இப்படி ஒரு செட்டு வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க, படிப்புலேயும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க, என்ஜாய்மெண்ட்லேயும் நீங்கள் தான் ஃபஸ்ட் பண்ணுறீங்க, அதனால் ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுவேன்னு சொல்லி எங்கள் மேமே, கிளாஸ் மேமே வந்து சொன்னாங்க. அந்த விஷயம் வந்து எங்களுக்கு கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அந்த இயர்ஸ். அதனால் திருப்பி நான் போகணுன்னா அந்த இயர்ஸ் தான் போவேன் கண்டிப்பாக.
உங்களுக்கு அங்கே பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள், ரொம்ப சோகமான நினைவுகள்னா?
கசப்பான நினைவுகள், சோகமான நினைவுகள் நல்லா ஒன்றும் இல்லை. என்ன ஹெச்எம் திட்டு வாங்கினது, பனிஷ்மெண்ட் வாங்கினது, இந்த இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் கசப்பான நினைவுகளாக இருக்கும். மற்றபடி எல்லாமே ஜாலியாக தான் இருக்கும். அவ்வளோதான்.
பிரதர், ஒரு Train வந்து இப்போ கடந்த காலம், அதாவது இறந்த காலத்துக்கு போகுது. அப்போ neenga yenna pannuvinga?
ம். அது எவ்வளோ வருஷம் பின்னாடி போகும்?
கடந்த காலமாக ஒரு ஆ எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம்.
எப்போ வேணாலும் வச்சுக்கலாமா? என் ம், ம்.
போகுது, அந்த Train போயிட்டே இருக்கு, நீங்க எங்க வேணாலும் இறங்கிக்கலாம்.
Okay, okay. நான் என்னை கேட்டிங்கன்னா, நான் டூ தௌசண்ட் டென்னு நைன்ல போய் இறங்குவேன்.
ஆ சரி,
எதுக்குன்னா, அப்போ தான் பிட்காயின் கொண்டு வந்தாங்க.
பிட்காயின் அப்பதான் கொண்டு வந்தாங்களா?
பிட்காயின் அப்போ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து ரொம்ப சீப் ரேட், நம்மலாம் ஈஸியாக வாங்கலாம்.
ஆ
ரொம்ப பர்ஸில் இருக்கிற அமௌண்ட் வச்சே வாங்கிடலாம். ஸோ அவ்வளோ ஈஸியாக இருந்தது. அப்போ நான் இப்போது இப்போ அந்த Train அங்கே போச்சுன்னா கண்டிப்பாக நான் போய் பிட்காயின் வாங்குவேன். வேறு பர்ஸ்னலாக எனக்கு திரும்பி அங்கே போகிறதுக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஏன் அப்படின்னா, நிறையா ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு என் லைஃப்பில். அது நிறைய தப்புகள், நிறைய சரி இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த தப்புகளையும் எல்லாத்துக்கும் காரணம் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இப்போது இப்போ கொஞ்சம் முன்னாடி கேட்டிருந்தா நான் போயிருந்திருப்பேன் அந்த ட்ரெயினில், பர்சனல் விஷயங்களுக்காக போயிருந்திருப்பேன். ஆனால் காலம் போக போக தான் புரியுது, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பர்சனல் விஷயத்துக்காக நான் போகிற மாதிரி இல்லை. வேறு மற்றது எல்லாமே வேறு ஏதாவது ஒரு மனுஷங்களை, முக்கியமான மனுஷங்களை போய் பார்க்க வேண்டியது இருந்ததுன்னா சில பேரை பார்த்துருக்கலாம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸு அவங்கள போய் மீட் பண்ணலாம். சில ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கான்டாக்டில் இப்போ இல்லை, அவங்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் காலேஜ் லைஃப்பில். அதெல்லாம் நான் போய் பண்ணிட்டு வந்திருப்பேன். ஆனால் மெயின் மெயின் இதுதான், வேறு எதுவும் கிடையாது.
இப்போ அங்கே போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே அஹ், பிடித்தமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஒரு விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் ம் அந்த காலத்தில் நான் போயிருந்தேன்னா எனக்கு அப்போது வந்து சின்ன வயசுலேருந்தே பைக் வாங்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ எனக்கு வந்து டுவெண்ட்டி செவன் ஆச்சு. இப்போ தான் நான் பைக்கே வாங்கினேன், ஓன் பைக் வாங்கினேன். அது வரைக்கும் நான் அப்பாவோட பைக்கை ஓட்டிகிட்டு சுற்றிட்டு இருந்தேன். ஸோ சின்ன வயசில் எல்லா பசங்களுக்குமே ஒரு ஆசை இருக்கும், பைக்கு ஓன் பைக் வாங்கணும், அதில் கிளா காலேஜ் போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போவுமே அதை ரெக்ரெட் பண்ணுறேன். ஒருவேளை அந்த காலத்தில் நமக்கு பைக் இருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், எவ்வளோ ஹாப்பியாக நம்ம இருந்திருப்போம்னு சொல்லி இருந்திருப்பேன். கண்டிப்பாக நான் பைக் வாங்கியிருப்பேன். அப்பாச்சி தான் என்னோடய ஃபே அந்த டைமில் டூ தௌசண்ட் நைன் டென்னில் வந்து அப்பாச்சி ஒன் எயிட்டி தான் வந்து செம்ம ஹிட்டு. ஸோ கண்டிப்பாக நான் அப்பாச்சி வாங்கியிருப்பேன்.
உங்களுக்கு அங்கே பிடிக்காத விஷயம், கசப்பான நினைவுகள் அப்படின்னு சொன்னால் எது?
கசப்பான விளைவுகள்னால் நம்ம கடந்து வந்த பாதையில் நிறைய பேர் ஸ்கூல்லையே இப்போ ஸ்கூல் ப ஃப்ரெண்ட்ஸு போய் பிடிச்சிருந்துருக்கும், இதே டீச்சர்ஸை பிடிக்காது. ஸோ இதுலேருந்து எப்போடா நம்ம வெளியே வருவோம் அப்படிங்கிற இதெல்லாம் இருப்போம். ஸோ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸு, ஃபேமிலிலேயே வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் எனக்கு வந்து அவ்வளோவா இதாகாது. ஏன்னா அவங்களோட இன்டென்ஷன் ஒரு மாதிரி இருக்கும், சரியில்லாமல் அதெல்லாம் இருந்திருக்கும். அதனால் எனக்கு அதில் அவங்களெல்லாம் பார்க்குற கண்டிப்பாக எனக்கு இஷ்டம் இல்லை.
ஓகே, ஸோ ஆக்சுவலி இவன்ட்டு கேட்ட கேள்வி என்கிட்ட திரும்பி கேட்குறான் அந்த பையன். Actually we are both school friends actually. So நாங்கள் I think ninth and tenth நாங்கள் ஒட்டுக்கா like two thousand sixteen seventeen இருக்கோம். ஸோ அந்த பீரியடில் வந்து
இவன் டாப்பர், நான் பேக் பெஞ்சர்.
அப்பெல்லாம் இல்லை, இவன் ரொம்ப சேட்டை பண்ணுவான். இவனை போய் நான் அந்த பீரியட்ல வந்து நான் கொஞ்சம் என்ன சொல்றது, எல்லாத்தையும் ஸ்கூல்ல போய் போட்டு கொடுத்துருவேன். எஸ்பெஷலி இவனை போட்டு கொடுத்துருவேன். இவனும் வந்து கொஞ்சம் போய் அழுதுட்டு அதை இப்போ நினைச்சா லைக் ரியலி என்ன சொல்றது, நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கு.
ம்
மேபி அந்த பீரியட் மறுபடியும் வந்தால் it will be so good. Yeah,
நீ அஹ், நல்லா மெச்சூர்டா அந்த பீரியடில் வந்து இவன் நிறைய பொண்ணுங்கிட்ட என்னை பேச விட மாட்டான். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருப்போம். அவ்வளோ
இவர் மன்மதன் மண் அஹ், நினப்பு
நிறுத்திக்கலாம்.
எந்த ஸ்கூல் தல?
அது வந்து அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அது வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்ண்ணா அதை.
அப்படியா?
ஆமாம்
எந்த ஸ்கூல்?
அதை கொஞ்சம் கட் பண்ணிருங்க, வேண்டாம்.
ஆமாம்.
இல்ல, காரணம், போகக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன்.
Actually we enjoyed a lot.
அதான் இப்போ இப்போ வந்து லைக் என்ன சொல்கிறது, இந்த டைமில் வந்து எல்லோரும் பிஸியாக இருக்கும், நிறைய பீப்புளோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் ஒரு மாதிரி ஜாலியாக இருக்க டைமில். பட் ஸ்கூலில் வந்து ஒரு இன்னசென்ட்டோட வேறு எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல், ஃபினான்ஷியல் பற்றி யோசிக்காமல் ஜாலியாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக ஃபினான்ஷியல் ஃப்ரீடமாக இல்லைனாலும் அப்போ ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா வச்சு ஜாலியாக இருந்தோம் கலாய்ச்சிட்டு. ஸோ அதனால
இல்ல, எந்த வருஷம் சொன்னீங்க நீங்க?
நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஸ்கூல் முடித்தோம். ஸோ டுவெல்த்து டுவெல்த்து ஸோ டென்த்துனா இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன்.
ஸ்கூல்னா என்ன, டுவெல்த்தா டென்த்தா? டுவெல்த்.
ஆமாம் ஆமாம், டூ கே நாங்கள் டூ தௌசண்ட் டூ பான்ஸ்.
ஆமா,
அப்படியா?
ஆமாம்
பார்க்கறதுக்கு ரொம்ப மெச்சூர், ரொம்ப பெரிய பசங்க மாதிரி.
ஆமாம், இப்போ தாடிலாம் வச்சிருக்கனால அப்படி தெரியும், எடுத்துட்டோன்னா.
நாங்களும் வளர்ந்துட்டோம்ல. யா.
இல்லை பசங்க லவ், காதல், அப்படி ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஃபன்னாக கூட பேசினாலும் ஓகே தான்.
அது வந்து கோகுலோட டாபிக்ஸ்.
இல்லை,
எனக்கு வந்து அது நான் படிச்சது இல்லை, அவுட் ஆஃப் சிலபஸ் ஆக்சுவலி.
ஸ்கூலில் க காதல் வந்துச்சுண்ணா வந்துட்டு போகும். அப்பப்போ காதல் வரும் போகும்.
சொல்லவே இல்லை அந்த பையன். யார் கோகுல்?
அது அது அதான் போயிடுச்சுல அப்புறம் எதுக்கு? ஸோ அதனால் அது அது ஒரு அது அப்பப்போண்ணா காதல் வரும். என்ன சொல்கிறது, மோரோவர் என்னென்னா அந்த ஜேர்னி தான் முக்கியம். லைக் அந்த யாரோட இருந்தோம், அவ- அவங்களோட என்னென்ன மெமரிஸ்லாம் ஷேர் பண்ணோம். ஸோ அது it was important.
மறக்க முடியாத நினைவுகள் இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
மறுபடியும் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆ கண்டிப்பாண்ணா, மறுபடியும் வந்தால் இனி ஒரு ஒரு மூமெண்ட்டும் லைக் எப்படி வந்து நல்லா ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு யோசிப்போம்.
It is a very nice question. So இந்த லைஃப் வந்து காலேஜ் லைஃப் வந்து ஓட ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப மறக்க முடியாத லைஃப். அந்த லைஃபுக்கு திருப்பி போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அதில் விட்டு காலேஜ் லைஃப், இந்த ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் அந்த ஆமாம், அது it maybe eighty sorry eighty two eighty two college school life ரொம்ப கேப்பாக இருக்கனால பின்னாடி ட்ரெயின் போகிற மாதிரி பேக் ரீகால் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகுது.
ஸ்கூல் லைஃப்னு சொன்னீங்கல்ல சார், அது எந்த வருஷம் சார்?
பட் அதே மாதிரி காலேஜ் லைஃப் எயிட்டி செவன் வந்து அப் டு காலேஜ் வரைக்கும் எயிட்டி செவன் தான். அதில் அண்டர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட் ரெண்டுமே வந்து ரொம்ப அருமையான ஒரு ட்ரிமாண்டஸ் பீரியடாக இருந்துச்சு. மறக்க முடியாத பீரியடாக இருக்குது. பின்னாடி அங்கே போனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு போகிறது. இப்போ உள்ள சீர்திருத்தம், இப்போ உள்ள டெக்னாலஜிலாம் அங்கே இருந்தால் நாளைக்கு எங்கேயோ நம்ம வந்து எந்த லெவல்லையோ நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதும் நிறைய தெரியுது. ஸோ ஒரு அவேர்னஸ் வந்து ரொம்ப அந்த டயத்தில் கம்மியாக இருந்துச்சு. அந்த அவேர்னஸ்ஸு டெக்னாலஜி வந்து அந்த பின்னாடியும் அந்த டயத்தில் இருந்துருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு எக்கனாமியே பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கலாம்ங்கிறது என் மனசில் தோணுது. ரைட்.
அதான் ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் அது இருந்துச்சு, சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு.
ஆம் ம் ம்
நம்ம இந்தியாவில் தான் ஏன்னா டெவலப் ஆகலை, நிறைய பாலிடிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்னால வரல வரல.
ஆமாம் ஆமாம் நான் யூஎஸ் கரெக்ட் கரெக்ட் யூஎஸ்லாம் நான் பார்க்குறேன், நானும் போயிட்டு வந்திருக்கிறேன். பட் ஆனால் நம்ம வந்து அது ரொம்ப பேக்லாக்காக இருக்கும். பட் டெஃபினட்டாக நம்ம இந்தியா வந்து அடுத்த லெவலுக்கு வந்துடும். பட் சின்ன பீரியடில் அந்த மாதிரி வில்லேஜ் அந்த கிராமங்கள்லாம் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஒரு மறக்க முடியாத லைஃபாக இருக்குது. அது எப்போதுமே பசுமையான பசுமை நினைவுகளாக அது நமக்கு இருக்குது. அது திருப்பி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் ஐ நான் ஃபீல் பண்ணுறேன். That is my thoughts.
அதான்.
ஆமாம் ஆமாம் ஃபிஃப்த்
உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச நினைவுகள் சார் அங்கே போய்?
அங்கே போய் பிடிச்ச நினைவுனா என்னோடய ஆத் ரிவர் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்தில். அந்த ரிவரில் குதித்து குளிப்போம், டைவ் அடிப்போம்.
எந்த ஊர் சார், எந்த ரிவர் ஆக்சுவலி
திருநெல் திருநெல்வேலி தாமிரபரணி ரிவர். தாமிரபரணி ரிவரில் ரிவர் அடித்தா அது ரொம்ப ஒரு மறக்க முடியாது. காலையில் குளிப்போம், லீவு நாளில் மத்தியானம் குளிப்போம், அப்புறம் சாயங்காலம் குளிப்போம். அவ்வளோ அருமையான ஒரு பசுமையான நினைவுகள். அப்புறம் வந்து அதுலேயும் பாபநாசம்னு இருக்கிறது, அதுலேயும் பா அந்த பான தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அது மேலே ஹில் மேலே ஏறி போகணும். அங்கேயும் பார்த்தா ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாட்டரை வந்து பார்க்கணும்னா அது ரொம்ப ஒரு அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து அப்புறம் காலேஜ் லைஃப்பில் குற்றாலத்துக்கு போயிருக்கிறோம், அதுவும் மறக்க முடியாது. அந்த பார்டர் புரோட்டா அதெல்லாம் வந்து பின்னாடி ட்ரெயின் போச்சுன்னா அதிலே பின்னாடி போயிடலாம். So this my thoughts about the back.
அப்படிங்களா? உங்களுடைய ம ரொம்ப கஷ்டமான நினைவுகள்னா அப்படின்னா?
கஷ்டமான நினைவுகள்னா இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய காலேஜ் லைஃப் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான லைஃபாக இருக்கும். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் டிகிரி அன்றைக்கி வாங்குறதே அந்த ஏரியாவில் ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கொஞ்சம் மார்க் நிறைய இருந்தால் நல்ல காலேஜில் கிடைக்கும். அப்படி மார்க்கே இருந்தாலும் எனக்கு கிடைச்சது வந்து ஒரு காலேஜ் வந்து சிறுவைகுண்டம்ங்கிற ஒரு காலேஜ், குமரகுரு காலேஜ் சிறு சிறுவைகுண்டம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டிலேருந்து அங்கேருந்து நடந்து த்ரீ கிலோமீட்டர்ஸ் நடந்து போகணும். அந்த ஹில் ஏரியாலாம் தாண்டி போகணும். அப்போ எல்லா பஸ் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப லிமிட்டட், பஸ் ஏறி இறங்கி போகணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மோர் தேன் சிக்ஸ் ஹவர்ஸ் ட்ராவலுக்கே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த நடந்து பை ஃபுட்டில் வந்து நடந்து போயிருக்கிறேன். அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் செகண்ட் இயர் வந்து நான் அப்புறம் change to the that college into the பாளையங்கோட்டைங்கிற ஒரு சென்ட் ஜான்ஸ் அந்த மாதிரி சென்ஸ் அந்த காலேஜுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் அந்த டைம் வந்து ரொம்ப ஹாரிபிளான ஒரு டைமாக இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்த் செவன்த்து படிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் எங்கள் ஊர் வந்து செய்திங்கநல்லூர் பக்கத்தில் ஐயனார்குளம் பட்டின்னு அந்த பிளேஸில் இருந்து ட்ரெயினை பிடிக்கணும். அதுவும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் அந்த வில்லேஜ்லேருந்து ட்ரெயினை கேட்ச் பண்ணணும். அதாவது ஒரே source to to study our higher ஸ்டடீஸுக்கு போகணுன்னா அங்கே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு மேலே பாளையங்கோட்டை தான் படிக்கணும். ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த அந்த முள் செடி இருக்கும், ரோஜாப்பூ செடி, அந்த கார்டன் எல்லாம் தாண்டி கீழே விழுந்து மேலே ஏறி அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு ஒரு வழி ஆயிரும். It will travel forty five to one hour travel by walk, not by two wheeler, not by cycle. அப்படி வாக் பண்ணி அந்த ட்ரெயினை கேட்ச் பண்ணணும். அப்படி வேகமாக கேட்ச் பண்ணி அங்கே போகும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுன்னா அங்கே ஹெட்மாஸ்டர் ரெடியாக கம்பு எடுத்துகிட்டு நிற்பார். ஸோ ஏன் லேட் ஆச்சுன்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப ஒரு சிரமப்பட்டோம். ரிட்டர்ன் வரதும் அதே ட்ரெயினில். ஸோ பஸ்ஸும் சரி, நம்மளுடைய காலேஜும் சரி, ஸ்கூல் லைஃப்பும் சரி, ரொம்ப ஒரு ஹாரிபிளான டயத்தை க்ராஸ் பண்ணி தான் இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து I'm practising company செக்ரட்டரியாக இருக்கிறேன். அது practising company secretary like a auditor.
என்ன company sir?
So இதுக்கு வந்து பெருமைக்கு எங்கள் எங்கள் பேரண்ட்ஸ் தான் இது வந்து எங்களுக்கு முக்கிய காரணம். அவங்க டீச்சராக இருக்க போய் இந்த ஸ்டேஜுக்கு எங்களால் வர முடிஞ்சிச்சு. With all our Palanikumar, Palanikumar, C S S Palanikumar.
உங்க பேருங்க?
Right sir, thank you, thank you for your kind. Right right.
அதாவது இப்போ இது அதாவது கடந்த காலத்துக்கு போகுதுன்னு சொன்னால் நான் என்ன சொல்லுவோம்னா, ஸ்கூல் லைஃபுக்கு ஆசைப்படுவேன்.
அப்படியா? ஸ்கூல் லைஃப்னா எந்த வருஷம்?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அந்த ரெண்டு வருஷம் லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற வருஷம்.
சரிங்க. ஏன், என்ன காரணம்?
அதாவது என்ன காரணம்னா, அந்த ரெண்டு வருஷத்தில் கிடைச்ச நண்பர்கள் வந்து என் வாழ்க்கையில் எங்கேயுமே கிடைச்சதில்ல. என் ஊருக்காரனை கூட நம்ப முடியாது. ஆனால் அந்த ஸ்கூலில் நான் படித்தவங்க எல்லாருமே ஊர் பார்க்காம எதுவும் பார்க்காம பழகுனவங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அவங்கள வந்து என் உயிருக்கு மேலேன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க பழகுனாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச நினைவுகள் அப்படின்னா எங்கள் சார்கிட்ட வம்பிழுக்கிறது. அவர் ஒன்று சொல்லுவார், நாங்கள் ஒன்று சொல்லுவோம். அடுத்து அவருக்கு தெரியாமல் நாங்கள் போகிறது, அவருக்கு தெரியாமல் வெளியே பீரியடு பெல் அடிச்சிச்சுன்னா, இன்டர்வல் அடிச்சிச்சுன்னா அதுக்கு முன்னாடியே போகிறது.
கட்டடிச்சிட்டு போறது
ஆமாம், கட்டடிச்சிட்டு போகிறது, சுவரை குதிச்சுட்டு வெளியே போகிறது, வாத்தியார்ட்டெலாம் வம்பிழுக்கிறது. இது.
அப்படிங்களா? சரி, ஓகே. ரொம்ப பிடிக்காத நினைவுகள், கசப்பான நினைவுகள் தான்.
பிடிக்காத நினைவுகள்னால் என்னுடைய வாத்தியார் ஒருத்தர், விக்டர் சார்னு ஒருத்தர், எக்கனாமிக்ஸ் எடுக்கிறாரு. அவர் தான் எனக்கு பிடிக்காத இது.
எந்த ஸ்கூல் பிரதர்?
நான் எங்கள் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வன்னிக்குளந்தல்னு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு.
சரி சரி. இல்ல அதையெல்லாம் இப்ப யோசிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அது பிடிக்காத நினைவுகளா இருக்கா, ரொம்ப மெமரியா இருக்கா
இப்போதைக்குன்னு பார்த்தா அவர் எல்லாம் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். அப்போ அவர் சொன்னதெல்லாம் சரிதானே?
சரிதான், கண்டிப்பாக.
அப்ப அங்க அங்க மட்டும் தான் போக வேண்டாம் ஆ.
அன்னைக்குன்னு கசப்பாக இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது அது அவர் சொன்னதுனால இப்போ கொஞ்சம் வாழ்க்கை இனிப்பாக மாறி இருக்கு.
அப்படிங்களா? இல்ல உங்களுடைய ஏதாவது கடந்த காலத்துல அன்புக்குரிய விஷயங்கள் ஏதாவது காதல் மலர்ந்திருக்கா அந்த காலத்துல
காதல் வந்து எல்லாருக்கும் மலர்றது தான், நமக்கும் மலரது தான் செஞ்சுருக்கு காதல். ரைட், அதிலெல்லாம் மீண்டு வந்திருக்கோம். இனி அதை ஞாபகப்படுத்தி வேஸ்ட்டு.
அப்படிங்கிறீங்க
ஆமாம், இனி என்னை பொறுத்தளவு காதலுங்கன்னு வேண்டாம்.
அப்படின்னு சொல்றீங்களா?
ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் காதலுக்கு எதிரானவங்க இல்லை, இருந்தாலும் வேண்டாம், அது எதற்கு?
பொற்காலங்களாக இருந்தது. அந்த பொற்காலங்களில் கடந்து சென்று விட்டன. அதை திரும்ப நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு நினைவாற்றல்லாம் வருகிறது. இப்போ செல்கின்ற ரயிலில் எல்லாருமே எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக ஏறிக்கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய இளமை காலங்களெல்லாம் ரொம்ப அற்புதமாகவும் பூரிப்பியமாக இருந்தது. அதை கடந்து திரும்பி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இருப்பதை விட அதை மிக சிறந்ததாக எண்ணி மகிழ்கின்றோம். ஒவ்வொரு இரவுகளும் அதை எண்ணி மகிழ்கின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது.
எந்த வருஷங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு அந்த அந்த வருடங்களெல்லாம் ரொம்ப நினைவூற்ற ஆற்றலாகும்.
அந்த நினைவுகள்னா என்ன? அங்க ஸ்கூலா இல்ல அப்படிங்க?
நல்ல நினை ஸ்கூல் நினைவுகளும் மக்களுடைய பழக்க வழக்கங்களும் ஒருமைப்பாடும் நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும் திருமண ரீதியாகவும் அல்லது உறவு முறையாகவும் குடும்பத்தினுடைய உறவு முறையாகவும் ரொம்ப நன்றாகவும் ஒன்றுக்கொன்று பிணைந்திருந்தார்கள். இன்றைக்கு உறவுகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது யார் என்று கேட்கிற அளவுக்கு நிலைமை வந்துவிட்டது. அந்த காலங்களில் நினைவுகள்லாம் எப்படி என்று கேட்டால், வந்தால் உறவுகளெல்லாம் வேலை செய்வார்கள், வீட்டில் அனைவரும் கலாம்புலான் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அந்த காலில் பெண் எடுப்பதும் கொடுப்பதும் கூட அது ஒரு ஃபங்க்ஷனிலே வந்து நிகழ்வுகளை கலந்தால் தான் அது பெண் எடுப்பதும் கொடுப்பது என்றெல்லாம் பேசுவார்கள். இன்றைக்கு ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்து பெண்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ட்ரெயின் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது எங்கே போய் முடியும் என்பது மிக வருத்தமாக இருக்கிறது. மீண்டும் நாம் பின்னோக்கி கடந்த காலங்களில் இருப்பதைப் போல நிகழ்காலங்களெல்லாம் எல்லாத்தையும் தவிர்த்து கடந்த கால நினைவுகளோடு நாம் அனைவரும் வாழ்வதற்கு எல்லா வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவான் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னங்க அங்க?
நண்பர்களோடு பழகுவது, நண்பர்களோடு வெளியே செல்வது, இயற்கை வளங்களை சுற்றி பார்ப்பது, கடந்த நிறைய ஆற்று டேமு அங்கெல்லாம் போய் இயற்கையாக குளிப்பது, உறவுகளோடு உறவாடுவது, உறவுகளோடு உணவு உண்ணுவது, நல்ல பழக்க வழக்கங்கள், நட்பு ரீதியாக உதவி செய்வது, பிறருக்கு நல்ல உதவி செய்வது, தொழில் ரீதியாக ஒரு ஒருவருக்கு ஒருவர் தொழில் ரீதியாக ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படுது. இப்படி பல நினைவுகள்லாம் கடந்த கால நினைவுகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டாக தொழில் வளம் வந்தது. திட்டமிடப்பட்ட சிட்டி அல்ல இது, நாம் நாமளாக உருவாக்கியது. அந்த காலத்தில் உள்ளவர்கள் உருவாக்கியது தான். அன்றைக்கு ஒரு ஒரு கம்பெனி எடுக்கிறான்னு சொன்னால், ஒரு மில்லு ஒருத்தர் செய்கிறான்னு சொன்னால் அந்த மில்லை திருப்பி இன்னொரு மில்லு பக்கத்தில் ஓப்பன் பண்ணி அதை டெவலப் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா சைட்டை வாங்கி போட்டு எங்கேயாவது போய் ஃபாரினில் எங்கேயோ போய் செட்டில் ஆகிக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி. அந்த காலத்து நினைவுகள் அற்புதமான காலங்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
பிடிக்காத விஷயங்கள் அங்க நினைவுகள்?
அந்த பிடிக்காத விஷயங்கள் என்னவென்று கேட்டு சொன்னால், ஒரு தொண்ணூறு எண்பது சதவீதம் வந்து நல்ல நினைவுகளாக தான் இருக்கும். பத்து சதவீதம் என்னவென்று சொன்னால், அன்றைக்கும் இதுபோல் மதுவும் மது போதைகள்லாம் இருந்திருக்கிறது. அதிலையும் கொஞ்சம் அதில் மக்களும் போயிருக்கிறார்கள். ரவுடித்தனத்தில் ஒரு தண்ணீர் ஆதிக்கம், அதை மனிதனுடைய கொத்தடிமைத்தனம், அது பிடிக்காத விஷயமாக இருக்கிறது.